இன்றைய மன்னா 2 நாளாகமம் 15வது அதிகாரம் 7வது வசனம். 2 நாளாகமம் 15:7. நீங்களோ உங்கள் கைகளை நெகிழ விடாமல் திடன் கொள்ளுங்கள், உங்கள் கிரியைகளுக்கு பலன் உண்டு என்றான். கர்த்தருடைய வார்த்தை கர்த்தருடைய ஜனத்திற்கு வந்தது. கர்த்தருடைய வார்த்தையில சொல்லப்பட்டிருக்கிறது, திடன் கொள்ளுங்கள், கைகளை நெகிழ விடாதிருங்கள், ஏனென்றால் உங்கள் கிரியைகளுக்கு பலன் உண்டு. அநேக நேரத்தில் நாம் சோர்ந்து போகிறோம். இவ்வளோ நான் பிரயாசப்படுகிறேனே, இதற்கெல்லாம் ஏதாவது பலன் உண்டா? இவ்வளோ கஷ்டப்படுகிறேனே, இதற்கு ஏதாவது பலன் உண்டா? இவ்வளோ ஜெபிக்கிறேனே, இதற்கு பலன் உண்டா? அநேக ஊழியங்களை நான் செய்கிறேனே, இதற்கெல்லாம் ஒரு பலன் உண்டா? பலவிதமான கேள்விகள் வருகிறது. விசேஷித்த விதமாக எந்த ஒரு பலனையும் எந்த ஒரு விளைச்சலையும் பார்க்க முடியாத காலங்களிலே நமக்கு அநேக கேள்விகள் வருகிறது. சில காரியங்களை நம்ம விட்டு விடலாம் என்று நினைக்கிறோம், போதும் என்று நினைக்கிறோம். ஆனால் இங்கு ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் கைகளை நெகிழ விடாதிருங்கள், திடன் கொள்ளுங்கள், ஏனென்றால் உங்கள் கிரியைகளுக்கு பலன் உண்டு. கர்த்தர் ஒருவருக்கும் கடனாளி அல்ல. அவங்கவுங்க படுகிற பிரயாசத்துக்கு ஒரு பலனை கர்த்தர் தருவார். உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய் என்று வேதம் சொல்கிறது. உங்கள் கைகளினால் நீங்க செய்கிற எல்லா வேலைக்கும் ஒரு பலனை தருவார். கர்த்தருக்காக செய்கிற எல்லா ஊழியத்திற்கும் ஒரு பலன் உங்களுக்கு நிச்சயமாகவே உண்டு. உங்களுடைய ஜபங்களுக்கு பலன் உண்டு. ஆகவே சோர்ந்து போகாதீங்க. பலன் கொடுக்கிற தேவன் நம்மளோடு இருக்கிறார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமா நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே ஏசப்பா, இந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி. உம்முடைய பிள்ளைகளை உற்சாகப்படுத்தும், பலப்படுத்தும், சோர்வுகளை நீக்கும். ஒவ்வொருவருடைய கரங்களை நீர் பலப்படுத்துவீராக. ஒவ்வொருவருடைய கரங்களை நீர் திடப்படுத்துவீராக. இயேசுவின் நாமத்தினாலே அவர்களுக்கு பலன் உண்டாவதாக. கர்த்தர் அவங்களுடைய பிரயாசங்களை நீர் ஆசீர்வதிப்பீராக. உற்சாகமான ஆவி தாங்கட்டும். ஆசீர்வதியும் வழி நடத்தும் பொறுப்பெடுத்துக் கொள்ளும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களுக்கு பலன் தருவார்.